அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அடுத்த மூன்று பெட்ரோல் பங்குகள் இருக்கின்ற இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு அருகில் அருகில் என்பவர்களுக்கு இந்த இடம் இருநூறு சதவீதம் மெயின் ரோட்டிலிருந்து அருகிலேயே உள்ள இடம். நான்கு ஐந்து பிளா பில்டிங்க்கு அடுத்த இடம். மஸ்ஜித் இக்லாஸ் பள்ளிவாசல் உள்ளது. சூப்பர் மார்க்கெட், மண்டபம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாங்க பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் பிளாட், டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, second floor, two bedroom, hall, kitchen, east facing hall. Hall, first bedroom, second bedroom, attach bathroom, common bathroom with kitchen.
என் பேர்ல டேரக்டா. அன்பான வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி பதினஞ்சு square feet, two bedroom hall kitchen, east facing, second floor, property first sale, property first sale. விலை பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. லிஃப்ட்டு அவைலபிள் உள்ளது. மெயின் ரோட்டிலிருந்து நான்கு ஐந்து பில்டிங் மட்டுமே. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES real estate துறையில் மிகவும் சிறந்து விளங்குகிறது. தாங்கள் அறிந்ததே. தாங்கள் ஆதரவளித்ததற்கு நன்றி. Kolathur, Perambur, Red Hills, Villivakkam, Ambattur, M K B Nagar, M R Nagar மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அப்பார்ட்மெண்ட்ஸ், இண்டிவிஜுவல் ஹவுஸ், லேண்ட் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.